எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிச்சுங்க. ரொம்ப அதிகமாக மழை இல்லை, கம்மியாக தான் மழை பெஞ்சிச்சு. ஆனால் காலையில் பாருங்கள், மணி 6:30 தான் ஆகுது. 6:30 இல்லைன்னா 7க்குள்ளே தான் இருக்கும். ஆனால் சூரியன் பாருங்களேன், எப்படி அப்படியே சுட்டு எரிக்கிற மாதிரி அப்படியே பளிச்சுன்னு அடிக்குது. அப்படியே இது மாதிரி வெயில் அடிச்சிச்சின்னா இன்றைக்கும் வந்து மழை வரும்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம் இன்றைக்கி மழை வருதா என்னங்கிறத. வெளியில் வந்து அப்படியே கண்ணே கூசுது, அந்தளவுக்கு வெயில் அடிக்குது பளிச்சுன்னு. பா சூப்பர். கொஞ்சமாக மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் அந்த பூவெல்லாம் பூத்துருக்கிறது, அது மேலே தண்ணி பட்டிருக்கிறது, அப்படியே அந்த தண்ணி பட்டிருக்கிறது பார்க்கவே அழகாக இருக்குது. பாதி மஞ்சள் காடு தான் கொத்தணும், மீதி காடு கொத்த முடியல. அதுக்குள்ளே மழை வந்து மழை வந்து ஈரம் ஆயிடுது, கொத்துறதுக்கே வழி இல்லாமல் போயிடுச்சு. பாருங்க, பாதி தான் கொத்திருக்கிறோம். அங்கே இருக்கிறதெல்லாம் கொத்திட்டோம், இந்த இருக்கிறதெல்லாம் கொத்த முடியல, ஈரம் வந்துருச்சு. ஃபுல்லாக காடு ஈரமாக இருக்குது, அப்புறம் கொத்த முடியாமல் போயிடுச்சு. இது மறுபடியும் வெயில் வந்தால் தான் கொத்த முடியும். சரி, ஓகே. காலையில் இதை பார்த்துட்டு இருந்தோமா சமையல் வேலை செய்ய முடியாது, அதனால் போய் சமையல் வேலையை செய்ய ஆரம்பிக்கலாம்.
என்னம்மா காலைல செஞ்சுருக்கீங்க?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா?
ஞாயிற்றுக்கிழமையா?
ஆமாம்.
எல்லா நாளும் ஒரே என்ன இருக்கு?
டேய், நீ இவ்வளோ நேரம் இருக்கிறீங்களா? அப்பனாவே அது ஞாயிற்றுக்கிழமை தானே. இன்னைக்கு காலையில் வந்து எங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு குழம்பு, என்ன குருமா மாதிரி வச்சுருக்கேன் உருளைக்கிழங்குல இட்லிக்கு. உனக்கு வந்து என்ன வச்சுருப்பேன் சொல்லு பார்க்கலாம்.
கறி குழம்பா?
மட்டன். ஓகே. இன்னைக்கு தான் வந்து 9 மணிக்கு கிளாஸ்ன்னு சொல்லிட்டாங்கல்ல உனக்கு, அதனால காலையிலேயே மட்டன் கறி குழம்பு வச்சு இட்லி சுட்டு கொடுத்துட்றேன்.
ம் ம்
சாப்பிட்டுட்டு என்ன லஞ்சுக்கு வந்து சாதம் கொடுத்தே விட்டுறேன் நான்.
ம் ஆ ஓகே.
ஓகே.
அம்மா எப்பம்மா ரெடி ஆகும்?
அவ்வளோதான், டக்குன்னு சரி ரெடி பண்ணியாச்சு. இந்த கறி குழம்பு ரொம்ப ரொம்ப ஈஸி. சீக்கிரமாக செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கொண்டக்கடலைங்க கொண்டு காட்டு. எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் ஏலக்காய் அது மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட வேண்டியது தான். ஒரே ஒரு தக்காளி போட்டேன். அது எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிடும் போதெல்லாம் தக்காளியே போடக்கூடாதுன்னு சொல்லுவார். விகாஸ் சாப்பிட்றதுனால தான் இப்போ தக்காளியே போடுறேன். ஒரு தக்காளி போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு மட்டனை போட்டு அப்படியே பரட்டிட வேண்டியதுதான். அவ்வளோதான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு, இதுதான் நாங்கள் எல்லாத்துக்கும் போடுற மிளகாத்தூள். குழம்புக்கு, கறி குழம்புக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் ஒரே மிளகாத்தூள் தான் போடுவேன். அந்த மிளகாய்த்தூளை போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூள் போட்டு 2 விசில் விட்டு எடுத்தோமாக்கா கறி குழம்பு ரெடி. அதுக்கப்புறமேட்டு தேங்காய் ஊற்றிக்கணும். தேங்காய் இப்பயும் ஊற்றக்கூடாது, ஓகேங்களா? ஏன்னா தம்பிக்கு லேட் ஆயிடுச்சுங்கிறதுனால கடை கடைன்னு இப்போ செய்ய ஆரம்பிச்சாச்சு. இஞ்சி பூண்டு அரைக்கும் போது அதில் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், அதனால தான் வந்து போடல. இப்போ வேணா போட்டுக்கலாம், கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால கொஞ்சமாக போட்டுக்கலாம். சூப்பராடா தம்பி.
ம்.
இப்போ புரட்டாசி மாதம் யாருமே மட்டன் எடுக்கிறது இல்லைங்களா, அதனால கறிக்கடையில் அருமையான மட்டனாக கிடைக்குது. நமக்கு தேவைப்படும் போது நல்ல மட்டனாக கிடைக்காது. ஆனால் இந்த மாதம் யாரும் எடுக்காதனால நல்ல கறியாக கிடைக்குது. இல்லை விகாஸ்?
ம். நாம் ஏன் புரட்டாசி பிடிக்கலன்னு சொல்லுங்க.
ஆ, அதெல்லாம் போன வாரமே சொல்லிட்டேன்.
நம்ம ஏன் புரட்டாசி பிடிக்கும்? ஓ, சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டு நீங்க தான் வீடியோக்கு வரதில்லை இல்லைங்க.
நாங்கள் வீட்டுக்கே வரதில்லைங்க. படுத்து தூங்கிறதுக்கு மட்டும்தாங்க வீட்டுக்கே வரோம்.
ஆமா, அவ்வளவுதான். இப்போ ஒரு 2 விசிலுக்கு மூடி போட்டு ஒரு 2-3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்மளுது வந்து ஒரு 2 விசில் விட்டமாவே போதும் மட்டன் எங்களுது. அவ்வளவுதாங்க. அதுக்குள்ள நான் வந்து இந்த பக்கத்துல இட்லி ஊத்தி வச்சிடுறேன் அவனுக்கு. விசில் வந்ததுக்கு அப்புறம் தேங்காய் ஊத்தனாக்கா குழம்பு ரெடி. ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு 10 நிமிஷத்துல எங்க வீட்டுல கறி குழம்பு ரெடி ஆயிரும். இன்னைக்கு இந்த வாரம் தான் ஞாயிற்றுக்கிழமை கறி குழம்பு சாப்பிட்றான். போன வாரம் தான் ஸ்கூலுக்கு ஓடி போயிட்டான். இப்போ இவங்க மிஸ்ஸுங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, இன்னைக்கு வந்து கலர் ட்ரெஸ் போட்டு வரதான். ஏன்னா கவர்மெண்ட்ல என்ன சொல்லிட்டாங்க, கம்பல்சரி ஸ்கூல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த 10 நாளைக்கும் ஸ்கூல் கவர்மெண்ட் லீவ் விட்டே தான் தீரணுன்ட்டாங்க. அதனால இவங்க என்ன ஐடியா பண்ணிருக்காங்கன்னா, இவங்க ஸ்கூல்ல கலர் ட்ரெஸ் போட்டுவாங்க. ரெண்டாவது ஸ்கூல் பஸ் வராது. ஸ்கூல் பஸ் வந்தா கவர்மெண்ட்ல தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு ஸ்கூல் பஸ் வராது, நீங்களே கூட்டு வந்து விடுங்க. மூணாவது வந்து லெட்டர் எழுதிட்டு வந்துருங்க, நாங்களே தான் விருப்பப்பட்டு போறோம், ஸ்கூல்ல யாரும் சொல்லி கூப்பிடல அப்படின்னு லெட்டர் எழுதி கொண்டு வந்து கொடுத்துருங்க அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. பாருங்களேன், இப்போ அனுப்பலன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லுவாங்க, நாங்க இந்த போர்ஷன் எடுத்தோம், இதை படிக்க வச்சோம், அதை படிக்க வச்சோம், நீங்க அனுப்பல அப்படின்னு அதுக்கும் நம்மகிட்டயே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
உங்க பையன் மார்க் எடுக்கலன்னா எங்களை கேட்காதீங்க.
மார்க் எடுக்கலன்னா என்ன கேட்காதீங்க, அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனா என் பையன் சத்தியமா அங்க போய் படிக்க போறது கிடையாது. ஆனாலும் நம்ம வந்து அனுப்பிதான் தீரணும். எல்லாரும் பிள்ளைங்களும் போறாங்க, நாமளும் அனுப்பலைன்னா அது ஒரு குத்தமா சொல்லுவாங்க. இப்படிலாம் நம்ம வந்து பண்றதா இருக்குது பார்த்தீங்களா?
என்னைக்குமா ஒன்றும் இல்லை.
என்ன சொல்ல, பாவம் லீவுக்கு எங்கேயும் போறது இல்லைன்னு வைக்காது.
ம். ஏம்மா நான் வீட்டில் இருந்ததை புக் எடுத்திருக்கேண்ணா. புக்கு.
ஏண்டா நான் உங்க மிஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நான் வீடியோல சொன்னாவே உங்க மிஸ் பார்த்து சொல்லிடுவாங்க, உங்க அம்மா வீடியோலயே சொல்லிட்டாங்க நீ ஒரு நாள் கூட புக் எடுத்ததில்லை அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், ஆனால் ஒரு நாள் கூட வீட்டில் புக் எடுத்ததில்லை.
ஒரு நாள் கூட ஒரு 10 நிமிஷம் கூட என் பையன் புக் எடுத்து படிச்சது கிடையாது.
ம்.
ஏன்னா கேட்டாக்கா அதெல்லாம் படிச்சுட்டேம்மா, அவன் மார்க் எடுக்கும் போது தான் தெரியுங்க அவன் படிச்ச லட்சணம் என்னன்னு. ஏண்டா
ஏன் இந்த டைம் எத்தனாவது ரேங்க் எடுத்துக்கிறேன்?
இங்கெல்லாம் எடுப்ப என்ன தம்பி, நீ எத்தனாவது ரேங்க்?
இந்த டைம் எத்தனாவது ரேங்க்குன்னு சொல்லுங்க.
இங்க டைம் ரெண்டாவது ரேங்க் எடுத்திருக்கியா?
ஆ.
அதெல்லாம் எடுப்ப. ஆனா பப்ளிக் எழுதுறது அது வேற மார்க் இல்லையா?
அம்மா, எல்லாம் ஒரே தான்மா.
அது எப்படா பப்ளிக் வந்து வேற எங்க தான் திருத்துறாங்க?
அம்மா ப்ரைவேட் ஸ்கூலில் கொஸ்டின் பேப்பர் டஃப்பாக கொடுப்பாங்கம்மா. அதில் எழுதுறது இதுமா கவர்மெண்ட்ல ஈஸியாக தான் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு சப்ஜெக்ட் தான் டஃப்பாக கொடுப்பாங்க. ஆமாம்.
அதைத்தான் நான் சொல்றேன்ல, நீ இப்ப எது வேணாலும் எடு, எது வேணாலும் பண்ணு. கவர்மெண்ட் பப்ளிக் எழுதும் போது அது வேற மாதிரி வரும்.
சரி பார்த்துக்கலாமா,
பாத்துக்கலாம் தம்பி, நானும் தான் சொல்றேன், பாத்துக்கலாம் தம்பி.
அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
சூப்பராக மாவு பிணைஞ்சு வந்துருச்சு பாருங்க. நல்லா அடித்து பிணைஞ்சிருது இந்த மாவை. இப்போ இதில் வந்து நம்ம சப்பாத்தி சுட்ட மாவும் நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்கும். உண்மையாலுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம கையில் பிணையிறதுக்கும் இந்த மாதிரி மிஷினில் பிணையிறதுக்கும் இதுதான் நல்லா வித்தியாசம். வந்து இதனுடைய லிங்க் கொடுக்குறேன், இந்த அகாராவுடைய லிங்க் கொடுக்குறேன். தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. இதில் நம்ம மாவு பிணைஞ்சு நம்ம கையில் மாவும் ஒட்டுறது கிடையாது, மாவு பிணையணும் அப்படிங்கிற ஒரு சிரமமும் நமக்கு இருக்காது. அதனால் இதனுடைய லிங்க் இன்னைக்கு இந்த ட்ரிப்பு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. ஓகே, மாவும் பிணைஞ்சாச்சு, குழம்பும் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம வந்து இறக்கிற வேண்டியதுதான். இதுக்கு வந்து தேங்காய் ஊற்றிருக்கேன் நான். கொஞ்சமாக தேங்காயில் முந்திரி கொஞ்சம், கசகசா சோம்பு கொஞ்சம் போட்டு ஆட்டி அதை வந்து கொஞ்சமாக தேங்காய் உப்புமா ஊற்றிட்டேன். அவ்வளோதான். இது இட்லிக்கு சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த எல்லா டேஸ்ட்டுமே அந்த இதில் இருக்குதுங்க, அந்த மிளகாய் தூளில் தான் அந்த இதனுடைய டேஸ்ட்டே, குழம்போடைய டேஸ்ட்டே அந்த மிளகாய் தூளில் தான் இருக்குது. அதனால் நம்ம வேறு எதுவும் போட தேவையில்லை. தேவைப்பட்டால் என்ன கறி மசாலாலாம் நான் எதுவுமே போடுறதே கிடையாதுங்க. அந்த ஒரு மசாலாவோடையே முடிஞ்சிருவேன். அது இல்லாமல் நிறைய பேர் சொல்லுவாங்க மசாலா கிங் என்னமோ சொல்லுவாங்க. அது மாதிரி எங்கள் வீட்டு மசாலா கிங் இதுதான். அந்த ஒரு மிளகாய் தூள் போட்டாவே கறி குழம்பு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ கறி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, நம்ம உருளைக்கிழங்கு சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு, சப்பாத்தி மாவும் ரெடி ஆயிடுச்சு, இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. காலை டிஃபனுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இனி விகாஸ் வந்தால் பரிமாறிட வேண்டியது தான். அவ்வளோதான். விகாஸ் தம்பி ஸ்கூலுக்கு இப்போ ரெடி ஆயிட்டாரு. காலையில் இட்லி கறி குழம்பு எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
சூப்பர்.
சூப்பரா? ஓகே.
ம்.
அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து சப்பாத்தியும் அதே கறி குழம்பும் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா லஞ்சு மறுபடியும் சாயந்தரம் நாங்கள் போய் ஒரு ட்ரிப் கூட்டிகிட்டு வரணும். அதனால் மதியம் ஒரு டைம் போய் கொடுத்துட்டு வரத்துக்குலாம் டைம் இருக்காது. அதனால் இருக்கிறதே ஊற்றி கொடுமான்னு சொல்லிட்டான். அதனால் இது ரெண்டு தான் அவனுக்கு லஞ்சுக்கு. இன்றைக்கி தான் லஞ்சு பேக்கை குடுறா துவைச்சி போட்டுறேன் அப்படின்ட்டேன். அதனால் இன்றைக்கி ஸ்கூல் பேக்லேயே வச்சு எடுத்துகிட்டு போயிடுறோமா அப்படின்ட்டான். ஓகே, சாப்பிட்டு இன்னைக்கு கிளம்ப வேண்டியது தான். பாவம், இன்றைக்கி உருளைக்கிழங்கு குழம்புக்கு இட்லி இறங்குது எங்கள் வீட்டுக்காருக்கு. நல்லா இருக்குதுங்களாங்க உருளைக்கிழங்கு குழம்புக்கு?
பகுத் அச்சா ஹே. எல்லாம் டெல்லி போயிட்டு வந்து இந்தியா பேசுங்க.
எல்லாம் டெல்லி போயிட்டு வந்து இட்லியாக பேசுங்களாம். சரி, ஓகே, சாப்பிட்டு கிளம்பு.
இவரு என்னன்னா டெல்லி போயிட்டு ஹிந்தி பேசுறாரு. எங்க அம்மானா டெல்லி போயிட்டு டெல்லி சாப்பாடா செஞ்சு போடுறாங்க.
டேய், இன்னைக்கு ஒரு குழம்பு வைக்கலான் இருக்கிறேன்டா.
நல்லா சொன்னேன்ல.
வெண்டைக்காயில் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி வெண்டைக்காய் குழம்பு, வெண்டைக்காயை ஒரு குழம்பு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குதுடா. அந்த குழம்பு வச்சிடலாம் இன்னைக்கு நம்ம.
எங்க அம்மா நார்மலா செஞ்சாலே நல்லா தான் இருக்கும். அதுல புதுசா ஏதோ செய்யற அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்வாங்க.
ஆ
அதெல்லாம் நல்லாவே இருக்காது. உண்மைதான். ட்ரை பண்ணுவாங்க, ஆனா நல்லாவே இருக்காது.
ம் சரி.
ட்ரை பண்ணாம நார்மலா செஞ்சு கொடுங்கன்னு கேட்டா கூட அதே தான் பழசே செய்ய மாட்டாங்க. புதுசா செஞ்சு பார்க்கறேன்னு சொல்லி செஞ்சுப்பாங்க.
ஆமாம், எப்போ பார்த்தாலும் பழசே தின்னுட்டு இருக்கிறத விட புதுசு புதுசாக ட்ரை பண்ணணும். ஏண்டா புதுசாக செஞ்சது எப்படா சொல்லுழுக்கிட்டு சாப்பிட்டா?
எதை?
அந்த அன்னைக்கு வச்ச அந்த இதை வெங்காய குழம்பா கிரேவியை
அது ஏற்கனவே தாபால் நம்ம ஊர் தாபாலே போடுறான்.
நம்பூர் தாபாவில் போடுறான். நம்பூர் தாபாவில் இருந்தாடா வாங்கிட்டு வந்து வச்சேன், நான் தானே செஞ்சேன். புதுசு புதுசாக உங்கள் அம்மா செஞ்சா மட்டும் நல்லாவே இல்லை அப்படிங்கிற, அப்புறம் எப்படி புதுசாக செஞ்சதை மட்டும் அம்மா சொல்லு உழுக்குது சொல்லு உழுக்குதுமா அப்படின்னு சாப்பிட்றான்.
சிலது நல்லா madam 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 சிலது நல்லா இருக்கும், சிலது நல்லா இருக்காது. அது அது நீங்களே ஒத்துப்பீங்கல்ல.
நல்லா இல்லாதத நானே நல்லா இல்லைன்னு சொல்லுவேன். நல்லா இருக்கிறத நல்லா இருக்குதுன்னு தானே சொல்ல முடியும். போடா, நீலாம் வடநாட்டு பக்கம் போய் இப்போ தின்னு பாருடா. பாரு, கப்பு சிப்புன்னு உட்காந்து திங்கிறாரு பாரு ஒருத்தர்.
எனக்கு என்ன வேற வேலை இல்லையா அங்க போய்?
அது மாதிரி தின்னு பாரு. ஒரே ஒரு இட்லி புட்டு ஒரு வாய் தான் வச்சோம். 10 நாளுக்கு மாவா எடுக்குது. அப்படி புளிப்பு உச்சந்தலையில போய் நடுமண்ட மசரு ஏறி நின்னுச்சு தெரியுமா?
நான் எதுக்குமா
போயிட்டு வந்து பாரு, அப்பதான் அம்மா சமையல் சூப்பர்னு காலை தொட்டு கும்பிடுவேன்.
அப்படி ஒன்றும் இது இல்லை எனக்கு.
போகணும்டா காசிலாம் நல்லா வயசா இருக்கும் போதே போயிட்டு வந்துரு. வயசானதுக்கு அப்புறமேட்டுலாம் போகக்கூடாது. வயசா இருக்கும் போதே காசிக்கெல்லாம் போயிட்டு வந்துடணும். அப்பதான் அந்த மேடுலாம் ஏற முடியும். வயசானதுக்கு அப்புறமேட்டுலாம் ஏறவே முடியல, முட்டி வலிக்குது. ஏங்க ஏறவே முடியல அந்த மலையா. அதனால நல்லா வயசா இருக்கும் போதே +2 முடிச்சுட்டு நல்லா இருக்கும் போதே போயிட்டு வந்துரு, சரியா? இன்னைக்கு காலையிலேயே நேரமாக கிளம்பியாச்சுங்க. ஏன்னாக்கா இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு பிறந்த நாள். அதனால் காலையிலேயே கோயிலுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு நேரமாக கிளம்பிட்டோம். அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு விகாஸ் தம்பியும் லீவ் போட்டாச்சு ஸ்கூலுக்கு. அதிசயம் என்னன்னா 5 மணிக்கே எந்திரிச்சிட்டான். அதுதான் பெரிய அதிசயம். ஏண்டா விகாஸ்? சரி வாங்க நம்ம போகலாம். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஐயாவை இன்னைக்கு உங்களுக்கு நான் காட்டுறேன் வீடியோவில். சரி வாங்க போயிட்டு வந்துடலாம். நம்ம பத்ரகாளி கோவிலுடைய கோபுரம் தாங்க இது. நான் எப்போ சேலம் போனாலும் கோபுரத்தை எடுக்காமல் போக மாட்டேன். இப்போ வந்து காலையில் 6 மணி ஆயிருச்சு. அதனால் வந்து நடையை திறக்கிறதுக்கு வந்து இப்போ தான் நடை திறந்துட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து அடிக்கடி ஐயா வீட்டுக்கு போயிட்டு வந்து தான் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த ஐயா வீடு வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம ஏத்தாப்பூரில் தான் இருக்குது. அங்கே போய் ஐயா கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ஹேமா பொண்ணு அங்கே வந்திருந்தா, வர்ஷாவுடைய ஃப்ரெண்டு. அவளும் அவள் குழந்தைய தூக்கிட்டு வந்திருந்தா. அங்கே அந்த குழந்தைய பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அந்த குழந்தை கூட விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஐயா வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் ஐயா வீட்டிலேருந்து கிளம்பி நேராக வந்து முத்துமலை முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கிளம்பி போனோம். ஏன்னா அஜய் தம்பி வந்திருக்கான் இல்லைங்களா, அவன் வந்து நான் முத்துமலை முருகன் கோயிலை பார்த்ததில்லை சித்தி, அதனால் ஒரு ட்ரிப் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனாலேயே போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு போனோம். அங்கே போனால் கூட்டம்லாம் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போன டைம் ஒரு 11 மணி இருக்கும். நல்ல சரியான வெயில். அந்த டைமில் தான் போனோம் நாங்கள். கோபுரம் கட்டுறாங்கடா. கோவிலுக்கு உள்ளார வந்து இப்போ நிறைய கடைங்கள்லாம் வந்துருச்சுங்க. ஏலம் வீட்டுக்கு இது கடைங்க விட்ருப்பாங்களோ என்னவோ தெரியல, நிறைய கடைங்க இருந்துச்சு. ஹோட்டல் கடையிலேருந்து நிறைய பொம்மை கடைங்கள்லேருந்து அப்புறம் என்னது கரும்பு சாறு கடைங்க, இந்த மாதிரி நிறைய கடைங்க வந்துருச்சு உள்ளார. இது வந்து கோயிலுக்கு உள்ளேயே இருந்துச்சு இந்த மாதிரி கடைங்க எல்லாமே. எனக்கு கோயிலுக்கு வெளியில தான் நான் பார்த்துருக்கேன், ஆனால் உள்ளார இத்தனை கடைங்க இருக்குது அப்படிங்கிறது தெரியல. அப்படிலாம் இல்லை. ஆனால் இப்போ ஒரு 6 மாதம் கழித்து போனால் இப்போ பார்த்தா இப்போ நிறைய கடைங்க இருந்துச்சு. தேங்காய் பழ கடைங்க ஏற்கனவே இருந்துச்சுங்க. ஆனால் வந்து இப்போ பொம்மை கடைங்க, இந்த மாதிரி வந்து ஹோட்டல் கடைங்க இதெல்லாம் இருக்கிறது புதுசாக இருந்துச்சு. சரி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் நடந்து போனோம். எங்கள் வீட்டுக்காரனால அந்த வெயிலில் நடக்கவே முடியலைங்க. கீழே வந்து துணி தான் விரிச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் என்னால் நடக்கவே முடியலன்னு வர ரொம்ப சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் குடு குடுன்னு ஓடி போய் ஓடி போய் ஒரு நிழலை பிடிச்சி நிழலை பிடிச்சி நிற்கிறதா போயிருச்சு. அவ்வளோ வெயில் அடிச்சிச்சிங்க இந்த ட்ரிப்பு. இது மாதிரி வெள்ளை கலர் பெயிண்ட் அடித்தா அந்த காரை மேலே நடந்து போனோமா கொஞ்சம் கால் சுடாமல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே நடந்து போயிட்டோம் நாங்கள். அங்கே முன்னாடி போனோமாக்கா முன்னாடி நம்ம உள்ளே போகிறதுக்கெலாம் வழி கிடையாது. அங்கே போய் நம்ம முதல்ல பிள்ளையாரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம வந்து முருகர் பார்க்குறதுக்கான வழியே உள்ளே விட்றாங்க. அதனால் நேராக முதல்ல பிள்ளையாரை தரிசனம் பண்ணுறதுக்கு தான் போயிருந்தோம். ஆனால் பிள்ளையார் ரொம்ப நல்லா பெரிய சைஸாக பிள்ளையாராக இருந்தார். வந்து நாங்கள் ரெண்டு பேரும் எங்களை நடக்கிறத பார்த்துட்டு முன்கேட்டே திறந்து எங்களை நிற்க வச்சுட்டாங்க. நீங்கள் நடக்க வேணாம், பார்க்கவே கஷ்டமாகுது உங்களை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நிற்க வச்சுட்டாங்க. பசங்கள்லாம் மேலே ஏறி சுற்றிட்டு வர வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த நிழல்லே நின்றுட்டு இருந்தோம். ஆனால் கீழேருந்து முருகரை பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையிலுமே ரொம்ப அழகுதாங்க. முருகன்னாலே அழகுதானே. அதனால் நின்று அங்கேருந்து வெயிலுக்கு அதுக்கும் நிழலில் நின்று கொஞ்ச நேரம் முருகரை பற்றி எல்லாம் அஜய்க்கு சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரிலாம் முருகர் இந்த மாதிரி இருக்குது, காதில் அந்த குண்டலம் ஆடும் அப்படி இப்படின்னு அதில் இருக்கிற அதிசயத்தை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவனும் கேட்டுட்டு தான் இருந்தான். அதுக்கப்புறம் நேராக போய் சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டோம். நம்ம இப்போ உள்ளே போகிறோம் இல்லைங்களா சாமி பார்க்க, அதனால் அங்கே வீடியோ எடுக்க முடியாது. சாமி பார்த்துட்டு நம்ம வந்துடலாம் வெளியில். கோவிலை விட்டு வெளியில் வந்த உடனே முன்னாடியே வந்து முருகர் சிலைங்க, அதுக்கப்புறம் வேலு, அதுக்கப்புறம் குங்குமம், திருநீர், இந்த மாதிரி நிறைய ஐட்டம் விற்றுட்டு இருந்தாங்க. எனக்கு பார்த்தோன்னே வேல் வாங்கி காரில் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு. அதனால் எனக்கு ஒரு வேலு, நம்ம அஜய் தம்பிக்கு ஒரு வேலு, ரெண்டு பேர்த்து கார்லேயும் ஆளுக்கு ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஆளுக்கு ஒரு வேல் வாங்கினோம். அப்புறம் விகாஸ் தம்பிக்கு ஸ்கூலுக்கு போகும்போது திருநீர் வைக்கிறதுக்கு பேஸ்ட்டு மாதிரி இருந்துச்சுங்க திருநீர். அந்த பேஸ்ட்டு மாதிரி இருக்கிற திருநீர் வாங்கினேன். அப்படி குச்சியில் தொட்டு தொட்டு நெத்தியில் வச்சுக்கலாம், அந்த திருநீர் வாங்கினேன். இது ரெண்டு ஐட்டம் தான் வாங்கினேன். மற்ற எல்லாமே நம்மகிட்ட சாமி முருகர்லாம் இருக்கு இல்லைங்களா, அதனால் முருகர்லாம் எதுவும் வாங்கலை. இது ரெண்டு மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம். இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய். வாங்கின வேலை அழகாக எங்கள் காருக்குள்ளே வந்தாச்சு.